ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி kasimedu ரெடி பண்ணி அதுக்கேற்ற வண்டி விடுற மாதிரி நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க. டூ வீலர் விடலாம், காரு பைக் எல்லாமே விடலாம். ஆனால் சேஃப்டியான்னு கேட்டால் செக்யூரிட்டிலாம் இல்லை அங்கே. நம்மளோட சேஃப்டி தான். விட்டுட்டு போனேன் வண்டியை, ஹெல்மெட்லாம் கரெக்டாக தான் இருந்துச்சு, எதுவும் பிரச்சனை இல்லை. மீன் வாங்குறதுக்கு எல்லாம் வந்திருக்காங்க, பொதுமக்கள் வந்திருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். கடல் விரால் மஹி மஹி அவர் வாங்கிட்டு போகிறார் பாருங்க, எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். 64 முடிஞ்சு நம்ம வந்திருக்கோம். எல்லாமே போயிட்டு வந்துட்டாங்க. நம்ம வந்து போனது லேட்டு, 7 மணி ஆயிடுச்சு. நம்ம 5:30 மணிக்கு 4:30 மணிக்கு கிளம்பி 5 மணி ஆயிடுச்சு. நம்ம அதனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. சரி, நம்ம வந்து அப்படியே ஒரு டூர் அடிக்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பேர் மீன் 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 பாருங்கள். நல்லா பாறை, மஞ்சள் பாறை, கட்டா பாறை, வஞ்சிரம், வரிப்பாறை எல்லாமே இருந்துச்சு. நல்ல சைஸ்லேயே வந்துச்சு. சின்ன மீன் இருந்துச்சு, பெரிய மீன் இருந்துச்சு. நண்டு, எறா, tiger prawn, white prawn, pink prawn எல்லாமே இருந்துச்சு. பாருங்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். கண்டிப்பாக கண்டினியூ பண்ணுங்கள். கடல் விரால் பாருங்கள், ஒரு வண்டி லெவலுக்கு இருக்குது பாருங்கள். கடல் விராலும் திருக்கையும் எவ்வளோ சைஸ் இருக்குது பாருங்கள். சரியான பெருசு, எப்படியும் இன்னும் 25 கிலோ இருக்கும். உங்களுக்கு அந்த மீன் என்ன சைஸ் வரும்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம அப்படியே பார்த்துட்டு அப்படியே மீன் வாங்க போனோம். மீன் வாங்கலாமா, ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் அடிக்கலாம்னு போனோம். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வஞ்சிரமும் இருக்குது, அரக்கோலாவும் இருக்குது, கட்டாப்பாறை இருக்குது, குரூப்பர் இருக்குது. அந்த குரூப்பர் மீன் வந்து நம்மள ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நல்ல சைஸு. டியூனா கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள், எப்படி கொட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. அதே மாதிரி ஏலமும் நடந்துட்டு இருந்துச்சு. இங்கே ஏலம் எடுக்கிறது வந்து நம்ம எப்படி எடுக்கணும்னா நம்மளே போய் எடுக்க முடியாது. அவங்க ஆளுங்க இருக்காங்க, அவங்கள வச்சு எடுக்கலாம். நம்மளே போய் கேட்கலாம், அதுவும் தராங்க தான். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே தோல் இது வந்து எப்படி இருக்குது பாருங்கள். திருக்க எப்படி இருக்குது பாருங்கள். லெதர் ஜாக்கெட்டு இங்கே அவர் எடுக்கிறார் பாருங்கள். அந்த மீன் அது வந்து கடல் விரால். அந்த கடல் விரால் வந்து எப்படி கத்தி மாதிரி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும் மீன் வந்து. நீங்கள் வாழை பிடிச்சி எடுத்துக்கணும் அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக நிற்கணும். அப்போ தான் வந்து அது ஃப்ரெஷ்ஷான மீன். வாழை பிடிச்சி தொங்குச்சுன்னா அது வந்து மீன் வந்து வேஸ்ட்டு. மீன் கூடைகளில் வந்து இறங்கிட்டு போகுது. சங்கராவும் நவரை வர்கீசா மீன் சாப்பிட்ருக்கீங்களா? வர்கீசான்னு தெரியுமா தெரியல எல்லாருக்கும். இப்போ வஞ்சிரம், நவரை, சங்கரா தான் தெரியும், வர்கீசான்லாம் தெரியாது. இந்த நாக்கு மீன் சாப்பிட்ருக்கீங்களா? இந்த நாக்கு மீன் இன்னும் நல்லாயிருக்கும். குழம்பு வச்சிங்கன்னா அப்படி இருக்கும். அதுவும் நம்ம ஸ்ரீ மசாலா வச்சு குழம்பு வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். லெதர் ஜாக்கெட்டு, கடம்பா, கட்டாப்பாறை, வஞ்சிரம். ஆனால் அந்த கட்டாப்பாறை ரேட்டு என்ன சொன்னாங்கன்னா 2000 சொன்னாங்க.
ரேட்டு சொன்னது 2000 சொன்னாங்க. நம்ம அதை அப்படியே அப்படியே கேட்டுட்டு நம்ம வீடியோ எடுக்கணுன்னொடனே அவங்கள பார்த்துட்டு பாருங்கள். டைகர் பிராணம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், தரமாக இருக்குது பாருங்கள். ஓகே, ஆனால் ரேட்டு தான் எல்லாமே மீன் ரேட்டு தான். நம்ம வாங்க போனால் எல்லாம் 1000 2000 மேலே தான். நம்ம எடுத்துகிட்டு போனது பட்ஜெட்டு 1000 ரூபா. அந்த 1000 ரூபாவில் நம்ம என்னென்ன வாங்க முடியுமோ அந்த அளவுக்கு வாங்கிட்டு வரணும். நம்ம கடமான் ரேட்டு கேட்க போனால் அவங்க எவ்வளோ சொன்னாங்க தெரியுமா? அந்த ரெண்டு மீன் வந்து 500 ரூபா சொன்னாங்க. அதில் வந்து சின்ன கடமா பெரிய கடமா. சின்ன கடமா வந்து 400 500 ரூபா, பெரிய கடமா வந்து 1000 ரூபா சொன்னாங்க. அந்த ரெண்டு மீன் 500 ரூபா சொன்னாங்க. நாங்கள் ரேட்டு கேட்டோம். கட் பண்ணாக்கா நல்லா நிறைய வரும்னு சொன்னாங்க. ஆனால் கட் பண்ணி பார்த்தா அவ்வளோ வரல. ஆனால் அங்கே வாங்கலை, வேறு இடத்துல வாங்கினேன். அதை விட பெரிய பெரிய மீன் 400 ரூபாய்க்கு வாங்கினேன். அப்படியே போனோம், மூவ் பண்ணிட்டு போனோம். அவங்க வந்து 300 ரூபாய்க்கு கேட்டேன். 300 ரூபா கேட்டல, தரமாட்டேன்ட்டாங்க. 400 ரூபாய்க்கு கேட்டு போனாங்க. ஆனால் வந்து 400 ரூபாய்க்கு அவங்க தரல. 300 ரூபாய்க்கு எப்படி தருவாங்க? சரி, நம்ம பட்ஜெட்டு 300 ரூபா தான். அப்படி கேட்டுட்டு நம்ம வேறு கடைக்கு போகலான்ட்டு மூவ் பண்ணிட்டோம். எல்லாம் லேட்டு, நம்ம கொஞ்சம் லேட்டு, கொஞ்சம் சீக்கிரம் வந்தோம்னா நம்ம நல்லாவே மீன் வாங்கியிருக்கலாம். இங்கே நேரம் ஆக ஆக வந்து நமக்கு ரேட்டு அதிகமாக ஏறுது. நம்ம ஒரு 5 o'clock இல்லை 4:30 அப்படி நம்ம உள்ளே வந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஏற்ற மாதிரி நல்ல மீனை வாங்கிட்டு போகலாம். நம்ம வந்து லேட்டு, இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்துருக்கணும். பாருங்கள் எவ்வளோ கூட இருக்குது பாருங்கள்.
மார்க்கெட்டுக்குள்ள
இந்த பெரியம்மா எவ்வளோ மீன் வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் வந்து நவரை, கட்டாப்பாறை, தேங்காய் பாறை எல்லாமே இருந்துச்சு.
இதெல்லாம் கூடையில கூடையில போட்டு வச்சிருக்காங்க. ஒவ்வொரு கூடைக்கு
இந்த கூடையெல்லாம் ஒரு ஒரு ரேட்டு, ஒரு ஒரு மீன் ஒரு ரேட்டு மாதிரி தான்.
ஆத்து மீன் தான் வெரைட்டி வெரைட்டியா இருக்கு போல.
இங்கே பாருங்கள், நண்டு, கட்டாப்பாறை, கொடுவா எல்லாமே இருக்குது. உங்களுக்கு என்ன சைஸில் என்ன மீன் வேணுமோ வந்து வாங்கலாம். ஆனால் கொஞ்சம் ரேட்டு நம்ம பார்த்து வாங்கணும். நண்டு வந்து அந்த பாட்டி அம்மா எடுத்து காமிச்சாங்க, செம்மையாக இருந்துச்சு நண்டு, நல்லா பெரிய நண்டு. அதோட ரேட்டு வந்து ஒரு கூறு வந்து 200 ரூவா சொன்னாங்க.
அது என்ன நண்டுக்கா?
அந்த நண்டு வந்து நல்லா இருக்கு பாருங்க அப்படின்னு எடுத்து காமிச்சாங்க. நல்லா தான் இருந்துச்சு. நாங்களும் சரி அவங்கள ரேட்டு கேட்டு வந்துட்டோம். அடுத்து வந்து நம்ம வேறு இடம் போகலான்ட்டு அடுத்த மீன் போட்டிருந்தாங்க மீன் கூடையில். அந்த மீன் கூடையில் நவரை, வரிகீசா எல்லாமே இருந்துச்சு. அப்படியே மூவ் ஆகி எல்லா மீன் போனீங்க பாருங்கள். குரூப்பராக பஃபர் மீன், பஃபர் மீன். இந்த மீனோட ரேட்டை கேட்டோம். இந்த மீன் வந்து எவ்வளோன்னா 1 கிலோ வரும், 1 கிலோ கிட்ட தான் வரும். அவ்வளோ நல்லா இருக்குமான்னு தெரியல. ரேட்டு வந்து 400 ரூவா சொன்னாங்க. அந்த மீன் வந்து ஒரு மீன் 400 ரூபா. அது எப்படி இருக்குன்னு தெரியல. அப்படியே போனோம், மூவ் ஆகி போனோம். நிறைய வியாபாரம் பரபரப்பாக நடந்துச்சு.
செம்ம சேல் ஆகுது.
எல்லோரும் பணம் வரவு, நிறைய செலவு, வரவும் வந்துச்சு, செலவு வந்துச்சு. விற்கிறவங்களுக்கு வரவு, வாங்குறவங்களுக்கு செலவு.
அதுலயே நாட்டு தள்ளி தான்.
எல்லாம் வியாபாரிகள் நல்லா சுறுசுறுப்பாக வேலை தான் செஞ்சுட்டு இருந்தாங்க. எல்லாருமே நல்லா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. நம்ம சும்மா சொல்லக்கூடாது.
4 நாள் ஆன பிறகு மீன்
நம்ம வந்து அழகாக ஒரு நல்ல மீனாக நல்லா பார்த்து குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி நல்லா நீட்டாக வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம்.
பயங்கரமா மீன் வாங்க வருவாங்க. நிறைய மீன் வந்திருக்கு. பார்த்தா 4 நாள் ஆயிருக்கு. நம்ம கணக்கு ஏடா கூட
லேட்டு தான் வந்தது. இங்கே பாருங்கள், இங்கே அந்த பஃபர் மீன் நல்லா பெருசாக வச்சுருக்காங்க. இந்த கூட ரேட்டு கேட்குற மாதிரி கேட்கல.
கண்ணை பாருங்க மக்களே,
இது தலையை வெட்டினா கொஞ்சம் தான் வரும்னு நினைக்கிறேன். பாடி அந்த உடம்பு வயிற்று எல்லாம் போயிடுச்சுன்னா கொஞ்சம் தான் வரும். அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியல. தெரிஞ்ச டேஸ்ட் நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இதுவரையும் சாப்பிட்டதில்லை, அது சாப்பிட்லாமான்னு தெரியல. அப்படி அங்கே இந்த மீனை பார்த்தீங்கன்னா, இந்த மீன் வந்து ஆக்கெழுத்துன்னு சொன்னாங்க. இதை வந்து நம்ம தென்கடல் மீனவன் ப்ரோ வந்து எடுத்து காமிச்சிட்டு இந்த மீனை சாப்பிடுவாங்களான்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இந்த மீன் வந்து கூடையில் எங்கள் kasimedu இல் வச்சுருக்காங்க. அவர் வந்து தூக்கி போட்டுருவார். அவரே சாப்பிட்டது இல்லையா. நம்ம தென்கடல் மீனவன் ப்ரோ வந்து இங்கே வந்து கூடையில் வித்துட்டு இருக்காங்க. ஆக்கெழுத்தின்றாங்க அது பேர். அது பார்க்கறதுக்கு நம்ம சாதாரண நம்ம ஏரி கெளுத்தி மாதிரி இருந்தது.
அந்த மாதிரி மீன் தானே இது? அந்த மாடல்ல தான்
அப்படியே மூவ் ஆகிட்டு அங்கே பார்த்தோம். கிழங்கா மீன் பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி இந்த நண்டு பாருங்க. இந்த நண்டு வந்து நம்ம ப்ரோ தம்பி வந்து நண்டை பற்றி தெரியல. அந்த அந்த அக்கா என்ன சொல்கிறாங்க நீங்களே கேளுங்க.
இது சாப்பிட்டு எடுப்பாங்களான்னு தெரியல, சூப்புக்கு ஏதாவது எடுப்பாங்களா இருக்கும். இந்த ரெண்டு எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க?
சாப்பிடறதுக்கு
நல்ல குட்டி குட்டியா இருக்குல்ல
சாப்பிட்றதுக்கு
குட்டி குட்டியா இருந்தா டேஸ்டா இருக்கும்.
இந்த சூப்புக்கு அதுக்கெல்லாம்.
நச்சுக்கு சூப் வைக்கணும்னு
நசுக்கி சூப்பு, நண்டு சூப்பு வைப்பாங்களா, அதுக்கெல்லாம் இது ஆகும்.
ரேட்டு கம்மின்னு சொன்னாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ரேட்டு கம்மின்னாங்க. சரி நம்ம அப்படியே அவங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு அப்படியே வந்துட்டோம். வாங்கலை. ஆனால் அந்த எறா வந்து ஒரு கூறு வந்து 1000 ரூபாய் சொன்னாங்க. அந்த கூடையில் இருக்க எறா வந்து 6000 ரூபாய். ஒரு கூடை 6000 ரூபாய், ஒரு கூறு 1000 ரூபாய். ஏன்னா நல்லா பெருசாக தான் இருந்துச்சு.
ஒரு கூட வர 500 ரூபா.
நம்ம வந்து அப்படியே மூவ் ஆனோம். எல்லாம் செம்ம பிஸியாக இருந்துச்சு. மீன்கள் வந்து எடுத்துட்டு இது இந்த எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போனாங்க. இங்கே பாருங்கள், இந்த கூடையில் சங்கராவும் இருக்குது, நகராவும் இருக்குது, நகரையும் இருக்குது. நகரை எப்படி இருக்கும்னா எல்லோ பிங்க்கில் இருக்கும். எல்லோவும் சேர்ந்து பிங்க்கில் இருக்கும். ரெண்டு குட்டி மீச மாதிரி இருக்கும். அது தட்டியாக இருக்கும். சங்கரா வந்து கொஞ்சம் சப்பையாக இருக்கும், வெறும் பிங்க்கில் தான் இருக்கும். ஆனால் இது ரெண்டுமே மிக்ஸில் இருந்துச்சு. அந்த ஒரு கூடை வந்து 600 ரூபான்னு சொன்னாங்க. இந்த கிழங்கான் பாருங்கள். இந்த கிழங்கானை வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியாது, இதை சாப்பிட்ருக்கீங்களானே தெரியாது. நான் வந்து பார்த்தது நெய் கிழங்கா, கருப்பு கிழங்கா. கருப்பு கிழங்கா வந்து தும்ளின்னு சொல்லுவாங்க. இது வந்து கிழங்கா வந்து ஆரஞ்சு கலரில் இருந்துச்சு. அது பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தது. சரி நம்ம எண்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு கொஞ்சம் சரி வா கொஞ்சம் தூரம் போகலாம் அப்படின்ட்டு நானும் தம்பியும் போனோம்.
அங்கே போகிற இடத்துல பார்த்தா இன்னும் வேறு லெவலில் நம்ம தம்பி வந்து அங்கே பாருங்கள், தலைக்கு க்ரீன் கலர் அடிச்சிருக்காரு. அவரை கேட்டு அவர் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார், நல்லா பிஸியாக இருந்தார். ஸோ நம்ம பேச முடியல அவரால், அவர்கிட்ட நம்ம பேச முடியல. அப்படியே பக்கத்தில் போனால் ஒரு இது இருந்துச்சு. என்னென்னா நம்ம மட்டி இறால், மட்டி இறால், அது ஸ்லீப்பர் கிராப்னு சொல்லுவாங்க,
மட்டி அது பேர் மட்டி இறால். ஸ்லீப்பர்
ஸ்லீப்பர் லாப்ஸ்டர்னு சொல்லுவாங்க. அந்த லாப்ஸ்டர், இது லாப்ஸ்டர் என்ன தான் எப்படி இருக்கு பாருங்க, முட்டை எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது. பக்கத்தில் நண்டு இருந்துச்சு.
நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன்.
இது மட் கிராப்னு சொல்லுவாங்க. இது க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வீடியோவை போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த நண்டும் வந்து நிறைய இருந்துச்சு, நண்டில் முட்டை இருந்துச்சு. இந்த நண்டோட முட்டையை சேர்த்து சாப்பிடுவாங்களான்னு தெரியல, இப்போலாம் சாப்பிடுவாங்களான்னு தெரியல. நான் எங்கள் அம்மா வந்து அழகாக வந்து க்ளீன் பண்ணி சூப்பராக செஞ்சு நண்டோட முட்டை வறுவல் போகும்போது அதையும் செஞ்சு போட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணணும். திருக்க பாறை, தோல் பாறை. உங்களுக்கு என்னென்ன மீன் தெரியும், என்னென்ன சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் போடுங்க. மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். எறா கூட பாருங்கள், நண்டு கூட, எறா கூட, எல்லாம் கூடையில் வச்சுருந்தா கூடையை வந்து உள்ளே ப்ரெஸ் பண்ண. காரப்பொடி பாருங்கள், காரப்பொடி குழம்பு சாப்பிட்ருக்கீங்களா? காரப்பொடி குழம்பு நம்மளோட ஸ்ரீ மசாலாவில் காரப்பொடி குழம்பு வச்சுருந்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும், சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இதெல்லாம் போட்டு
இதெல்லாம் வந்து இப்போ யாரும் சாப்பிட்றதே இல்லை, யாரும் லைக் பண்ணுறதே இல்லை. டிஸ்கோ பார்த்தீங்களா? டிஸ்கோ சாந்தி, இது டிஸ்கோ சாந்தின்னு சொல்லுவாங்க மீன். இந்த மீன் வந்து எப்படி க்ளீன் பண்ணோன்னா அது தோலை உரிக்கணுமா. தோலை உரிச்சிட்டு கண்ணு பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ஆனால் நாங்கள் எந்த மீனாக இருந்தாலும் தோலை தான் சாப்பிடுவோம், தோல் பாறை மட்டும் தான் தோல் நீக்கிட்டு சாப்பிடுவோம். இந்த மீன் சாப்பிட்டது இல்லை இது வரைக்கும். நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள், கமெண்ட்டில் பண்ணுங்கள்.
தோலை உரிச்சுதான் குழம்பு வைக்கணுமா?
செம்மையாக இருக்குது, பிங்க் கலர் இருக்குது பாருங்கள். கலர் மீன் இருந்தால் வளர்க்கலாம், அதில் வளர்க்கலாமா வறுக்கலாமான்னு தெரியல. கட்டாப்பாறை எப்படி இருக்குது பாருங்கள், கட்டாப்பாறை
பாறையா இல்ல கட்டாப்பாறை
அற்புதமாக இருக்குது. பக்கத்தில் நாக்கு. இந்த கட்டாப்பாறை ரேட்டு வந்து எப்படின்னு தெரியல, கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அது வந்து ரேட்டு நல்லா இருக்காது, டேஸ்ட் நல்லா இருக்காது, ரேட்டு கம்மியாக இருக்கும். இங்கே கனவா ஏற்றுமதி பண்ணுறாங்க. இந்த என்னென்னா இங்கே ஒரு ஒரு கனவாவும் ஒரு ஒரு ரேட்டு, ஒரு ஒரு கிராம். அது எப்படின்னா ஸ்குவிட்டு, இது வந்து பேய் கனவா. இது வந்து ஒரு ஒரு மீன் எடை போட்டு பிரிக்கிறாங்க. இங்கேயே தரம் பிரித்து அது வந்து ஏற்றுமதி பண்ணுறதுக்கு இங்கேயே ரெடி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள். இது இப்போ வந்து இந்த இதுவெல்லாம் இருக்கு இல்லையா, கறியாக இருக்கு இல்லையா, இதை வந்து க்ளீன் பண்ணி குடோனுக்கு கொண்டு போயிட்டு க்ளீன் பண்ணி ஐஸ் கியூப் போட்டு அந்த டப்பாவில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுற டப்பாவில் போட்டு அதை க்ளீன் பண்ணி அனுப்பிச்சி விட்ருவாங்க.
கனவா இல்ல. ஆமா,
நான் அந்த பேய் கனவா தூக்குறேன், எப்படி இருக்கு மட்டும் பாருங்கள். அந்த மீன் வந்து பேய் கனவா எப்படி நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா, நல்லா இருக்குமான்னு தெரியல. இது வரையும் நான் சாப்பிட்டதில்ல. அது டேஸ்ட் பண்ணலாமா, டேஸ்ட் பண்ணுறதுக்கு உகந்ததான்னு தெரியல. வெளிநாட்டில் சாப்பிட்றாங்க, அவங்கள சாப்பிட்றாங்கன்னா நம்மளும் சாப்பிட்லாம் தான். அது செய்முறையெல்லாம் எப்படி நம்மளே சாப்பிடலாமான்னு தெரியல. பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், தூக்குறேன் பாருங்கள். இதில் அந்த மண்டை தலையில் மட்டும், தலை மட்டும் சின்னதாக இருக்குது, முட்டை மாதிரி இருக்குது. இது அந்த கால் அந்த இதுவெல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியல, எப்படி க்ளீன் பண்ணணும்னு தெரியல. இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியல, எப்படி க்ளீன் பண்ணணும்னு தெரியல. அது எப்படி இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கே பயங்கரமாக இருக்குல்ல. அப்புறம் இந்த கொடுவா, இது கொடுவான்னு சொன்னாங்க அங்கே. ஆக்சுவலாக சிவப்பு கொடுவான்னாங்க. ஆனால் என் ஒரு நண்பர் வந்து என்னோடய வீடியோவில் இது வந்து கொடுவா இல்லை, கொடுவானா எப்படி இருக்குன்ற என்னோடய வீடியோ பாருங்கன்னு சொன்னாங்க. அவர் கேட்டதுக்கு வேலையை சொல்ல மாட்டேன்ட்டு போயிட்டாரு. வீடியோ எடுக்கிறோம் வெக்கப்பட்டு போயிட்டாரு. ஆனால் அதுக்கு வந்து ஒரு மீன் 1500 ரூபான்னாரு. ஒரு மீன் 1500 ரூபா, ரெண்டு மீன் 3000 ரூபா. இது எப்படி ரேட்டு, கரெக்டான ரேட்டுன்னு தெரியல. நாங்கள் போன டைம் ரேட்டு அதிகம். ஏன்னா வந்து இங்கே நம்ம தடைக்காலம் போடுற டைம் வந்து கேரளாவிலையும் ஆந்திராலையும் தடைக்காலம் போடுவாங்க. இங்கே ஓப்பன் பண்ணுவாங்க, அங்கே தடைக்காலம் போட்டுருவாங்க. அங்கே தடைக்காலம் போடும்போது நம்ம ஏரியாவில் இருக்க மீன் வந்து அங்கே ஏற்றுமதி ஆகும். அப்போ வந்து நமக்கு இங்கே மீன் விலை ஏறுது. இது மாதிரி தான் நம்ம இங்கே அங்கே வந்து ஓப்பனில் இருக்கும்போது அங்கே இருக்க, இங்கே தடைக்காலம் இருக்கும்போது அங்கே இருக்கிற மீன் இங்கே வரும். இந்த மாதிரி தான் சுழற்சி முறையில் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், நாக்கு ரேட்டு கேட்டேன். அந்த நாக்கு வந்து 2 1500 ரூபான்னாங்க. 3 நாக்கு பெரிய மீனாக இருந்தால் 2 1500, சின்ன மீனாக இருந்தால் 3 நாக்கு 1500. இந்த மீன் வந்து நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி மீன் எங்கேயும் கிடைக்காது சொன்னாங்க. சூப்பராக இருந்துச்சு மீன். பாருங்கள் எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. ஒரு ஒரு கிலோ மீன், ஒரு மீன் வந்து எப்படியும் 1.5 கிலோ வரும்னு சொன்னாங்க. நானும்
சரி.